Hi செலக்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா,
நாங்க வந்து hair seminar class attend பண்ண வந்திருக்கோம்.
இன்னைக்கு ஒரு seminar hair Botox கிளாஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ அந்த விளாக் தான் இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ராஜபாளையம்.
சரி சரியா? ஓகே, ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வரும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கிளியராக எடுக்க முடியாட்டினாலும் எது இம்பார்ட்டனோ அதை கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்துருவேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் போயிட்டாங்க.
போலாம். பாய் பாய், நாங்க தான் லேட்டு. Bye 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 bye.
ஆமாம், பாய். வாங்க போய் பார்ப்போம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
எனக்கு யாருக்கு பண்றது எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க முடிவு பண்ணிட்டு வாங்க.
ஆஹா, அப்பனா கேண்டிடாக தான் எடுக்கணும். நீங்கள் போஸ்ட் கொடுத்துட்டா எடுப்பாங்க. கேண்டிடாக எடுக்கணும். பாருங்க, இவங்க யாருன்னு தெரியுதா? ஸ்ரீவியோட குயின்.
இங்கெல்லாம் போடவே இல்லை, கீழே வந்து
ஸ்ரீவியோட கூகுளா? இங்கே கிளாஸ்க்கு வந்து கிளாஸ் கவனிக்காமல் டீ குடிச்சிட்டே வடை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ நான்
ஏன்னா எனக்கு அதுதான் எங்களுக்கு வேலை.
என்னத்துக்கு எடுக்கிறேன் தெரியுமா? யூடியூப்க்கு
இங்கே கிளாஸுக்கு வந்தது வந்து கிளாஸுக்கு
போடலாம்ல. இங்கே இந்த கிளாஸ்க்கு வந்து எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு இவ என்னடா குசு குசுன்னு பேசுகிறான்னு கமெண்ட்.
பேஸ் பண்ணி தான் ப்ராடக்ட் உங்களுக்கு எடுக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் பண்ணுங்க.
அட்டாச் பண்ணிடுவோம்.
அண்ட் பண்ணாம இருக்கீங்க இவ்வளோ நாள்னா தயவு செய்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே,
ஏன்னா மார்க் இன்னைக்கு எல்லாம் கிளைண்ட்ஸுக்கே தெரியுது பொட்டாக்ஸ் ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்ட்டு, கெரட்டின் வேணும்னு.
கொஞ்சம் வலி வலி.
ஒரு பாயிண்ட்ல வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பத்தி கிளைண்ட்ஸுக்கு தெரியாம இருந்தது.
என்னது, என்ன தேடுறீங்க?
நம்ம விற்கிறதுக்கு கஷ்டப்பட்டோம்.
டஸ்ட்பின் கவர் தான் டஸ்ட்பின்.
இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியுது. டைரக்டா உங்க சலூன்ல வந்து கேட்பாங்க. இல்ல அப்படின்னா அவங்க வருத்தப்பட மாட்டாங்க.
கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்க, எங்களுக்கு தெரிகிற மாதிரி.
பண்ணிடுவோம்.
இன்னைக்கு பியர்ஸ் மேம், முத்து மேமோட.
எனக்கு வெஜ்ஜு, இவங்களுக்கு நான்வெஜ்ஜு, அவங்களுக்கும் நான்வெஜ்ஜு.
எங்களுக்கு நான்வெஜ் மூணு பேத்துக்குமே நான்.
எனக்கு வெஜ்ஜு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நான்வெஜ்.
இது சரியாக ஷேக் பண்ணாமல் இது பண்ணால் கண்ணு
கண் எரியறதுன்றது பேசிக்காவே இருக்கும். இதுலயுமே இருக்கும். கெரட்டின் அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
அப்படியா?
ஷேக் பண்றது இல்லை அப்படின்னா ஆப்வியஸா கொஞ்சம் என்ன ஆகும்னா, நீங்க அப்படியே வச்சுட்டு இருக்கும் போது அந்த லேசி இதெல்லாம் வச்சு கொஞ்சம் கண் எரியும்.
ஹேர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு சண்டையா?
ஸோ அதனால தான் ஷேக் பண்ண சொல்றோம். கண் எரிச்சலுக்கு நீங்க எப்படி போட்டாலும் கண் எரிய தான் செய்யும்.
ஏன்னா நாங்கள் ஒரு ப்ராடக்ட் போட்டோம்.
ஃப்ரண்ட் போர்ஷன்ல வரும்போது கண் எரியும்.
அது வந்து அப்ளை பண்ணும்போதே கண்ணு எல்லாமே எரிஞ்சு தண்ணி வந்து தண்ணீராக வருது சார்.
எரியும். கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேட் ஆகுறது தான். இனிஷியலா பொட்டாக்ஸ் வந்து 6 வருஷம் ஆகுது.
பண்ணி விட மாட்டாங்களான்னு எத்தனை பேர்.
உனக்கு சொல்லிட்டே இல்லை, நீ உனக்கு சொல்லிட்டே இல்லை.
இப்போதான் வடையே சாப்பிட்றீங்க. சொல்லிட்டாச்சு.
பண்ணும்போது கெரட்டின் எப்படி
அவங்க உக்கா
சார், எனக்கு
கண்ணெரியுமோ அதே மாதிரி
அதே பிராண்டில் ஒன் யூஸ் கிட்டு வாங்கினா, ஆனால் அந்த மாதிரி வரலையா?
நான்வெஜ்.
எல்லாமே
சாப்பிடுங்க.
நான்வெஜ்.
நான்வெஜ்னா என்ன வரும்?
அவங்களுக்கு
சிக்கனு, பிரியாணி, பிரியாணி தான்.
பிரியாணி ஏதாவது ஒன்று, பிரியாணி ஏதாவது ஒன்று
பிரியாணி இவங்களுக்கு நான்வெஜ்ஜே போடுங்க.
போட்டாச்சு. ஒன்பது ஒன்பது இது சொல்லியிருக்கு.
இல்லை, இவங்களுக்கு வெஜ்ஜு போட்டிருக்காங்க, நான்வெஜ்ஜை மாற்றிருங்க.
நான் வெஜ்ஜு போட்டிருக்கேன்.
நான்வெஜ்ஜுமே கண் எரிச்சல் இருக்குது
நீங்கள் நான்வெஜ்ஜை இவங்களை கன்வெர்ட்
சரி,
எல்லாமே.
பண்ணிருங்க.
10 வெஜ்ஜாக போங்கப்பா.
நம்ம ஷேர் பண்ணிப்போமே.
இப்போ என்னன்னா
ஏன் வேண்டாம், வெஜ்ஜெல்லாம் உள்ள இறங்காது.
சரி, ஓகே.
நீங்கள் நான்வெஜ்
எனக்கு இறங்கும், எனக்கு வெஜ்ஜே போதும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
மேபி மாடல் வந்து நம்ம
சொல்லியாச்சு, அப்புறம் வேணாம் அந்த மாதிரி மிஸ் பண்ணுவோம்.
சரி சரி, நம்ம ஷேர் பண்ணிப்போம்.
மேபி இந்த போர்ஷன் நம்ம அப்ளை பண்ணும்போது கண் எரியறதுக்கு சான்சஸ் இருக்கும்.
சரிம்மா போமா. ஆனால் நாங்கள் உங்கள் இதில் லைட்டாக தான் எடுப்போம், நீ எங்கள் இதில் லைட்டாக தான் எடுக்கணும், சரியா?
இதே உங்களோட ஃபேஸ் ஒயிடா இருந்துச்சு, பெரிய ஸ்பேஸ் அப்படின்னாலும் கண் எரியாது.
நானும் அள்ளிடுவேன்.
கொஞ்சம் கன்ஜஸ்டடா இருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பொட்டாக்ஸ்லயும் கெரட்டின்லயும் ஆனியனோட கண்டென்ட் அதிகமா இருக்கும். அது இல்லாம ஒரு
ஆனியன்
சிவகாசி வந்தா வரோம்.
ட்ரீட்மெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ண என்னன்னா கெரட்டினை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
சிவகாசியில் தான் என் ஆத்தக்கார் வீடு. இப்போ இதெல்லாம் அவங்க கேட்டாங்களா?
மேபி மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
நம்ம இது மாரியம்மன் கோவில் சரி, முடிக்கட்டும்.
ஆனா
ஹாய், கிளாஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிருக்கோம், போயிட்டே இருக்குது.
டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் அடாப்ஷன்.
என்னைய காத்து
ஃபஸ்ட்டு என்ன முடிஞ்சிச்சு? ஃபஸ்ட்டு வந்து Botox treatment வந்து முடிஞ்சிருச்சு.
Botox treatment,
இப்போ வந்துட்டு
going to spa, hair spa.
Hair ஸ்பாக்கு வந்துட்டு வாஷ் பண்ணிட்டுருக்கோங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது. பிடிச்சிருக்கா?
அதே மாதிரி.
கீழே இறங்குங்க.
ஏய், செம்ம செம்ம செம்ம
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது
செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்கு, பிடிச்சிருக்கு. நான் இது இப்போ முந்தி போன செமினார் கூட அவ்வளோவா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை.
இது நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருக்கோம்ல, அதனால செம்மையா இருக்கு.
ஐயோ, ஆமாம், உண்மை.
ஆமாஜி.
இப்போ வந்துட்டு ஸ்பா போட போகிறாங்க.
எஸ்.
நாங்கள் வந்துட்டு ஹேண்ட்ஸ் அண்ட் ப்ராக்டிஸ்னால அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியலை. ஓகே, ஸ்பாவில் வந்துட்டு எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். நான் கிளாஸை சீரியஸாக கவனிக்க போகிறேன்.
யா,
ஃபர்ஸ்ட் எல்லாம் ப்ரீ ஷாம்பு வாஷே இருக்காது.
யாருமே இல்லை,
ப்ரீ ஷாம்பு நம்ம கியூட்டிகல்ஸை ஓப்பன்
யாரும் இல்லை.
நாங்கள்லாம் ஸ்ரீவி.
பண்ணி பிஹெச் லெவல் பேலன்சிங்லாம்
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா.
ஓகே, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
நைட்டு டைரெக்டாக ஹேர் வாஷ் ட்ரை ஹேர்ல நீங்கள் ஆகாது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா.
ஸ்மூத்தனிங் பண்ணதுக்கே டெத்து தான். அப்புறம் என்ன யூவி
மேம் நேச்சுரலாக சி எல்லாரோட ஹேரும் டிஃப்ரெண்ட், கரெக்டுங்களா? ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான பாண்ட்ஸ் இருக்கும். பாண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் ஹேரே. பாண்ட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஹேர் நல்லது. நம்ம என்ன செய்கிறோம், நேச்சுரலாக இருக்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஆர்டிஃபிஷியலாக போகிறோம். கேர்லியாக இருக்கிற ஹேருக்கு எப்போதுமே எனக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்னு யோசிப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கிற ஹேர் எனக்கு கேர்லியாக இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அங்கே தான் பிரச்சனைகளே நடக்குது.
இருக்கிறத மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க சார்.
அதுக்கு முக்கிய காரணம் நம்மளே சொல்லிக்கலாம்ல மேம்.
கண்டிப்பா.
சலூனுக்குள்ள வரவங்க என்ன முடியுது அப்படின்னு அவ்வளோதான் பண்ணுறோம் அப்படின்னுடுறோம்.
என்ன வச்சிருக்கீங்க, ஸ்ட்ரைட் பண்ணுங்க.
இல்லை இங்கே சொல்லிக்கலாம்.
இங்க சொல்லிக்கலாம், வெளில தான் சொல்லக்கூடாது. இங்க யாரு கிளைண்ட் இருக்கீங்களா? வெளில.
இந்த ஸ்பா கிரீம் எந்த பிராண்டும் இல்லாமல் இருக்குது.
இது வந்து டெமோன்றதுனால நான் இப்படி வச்சிருக்கேன். நான் அது இதுதான் நல்ல கேள்வி. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா கெரட்டின்னு தெரியும், அது அழிஞ்சு போச்சு.
மற்றவங்க நினச்சிடக்கூடாதுல்ல, ஏதோ வச்சு நம்மகிட்ட பண்ணிட்டாரு, ஆனால் அதை கொடுத்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு நினச்சிடக்கூடாது.
இதுவும் காலியாக மாட்டுது ப்ரோ. இது காலியானதுக்கு அப்புறம் அதை ஒன்று எடுத்து வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஏன்னா ஹேர் ஸ்பாக் யூஸ்வலாக எங்கேயுமே டெமோவே
கஷ்டமா
ஹேர் வந்து வேவ் ஆயிரும்.
வேற இல்லை, ஆல்மோஸ்ட் கரெக்டாக. நீங்கள் எப்படி இருந்தாலும் நம்ம பண்ணுறது பண்ண தான் போகிறோம். நீங்கள் க்ளோஸ் யூஸ்வலாக இப்போ ஒரு கிளைண்ட் வந்து நம்ம உட்காடுறாங்க, நம்ம நிற்கிற ஒரு பொசிஷன் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் அதே பொசிஷன்லேயே நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த ஒரு பாடி பெயினோ எதுவுமே.
ஹாய், கிளாஸ் ஒரு வழியா மார்னிங் கிளாஸ் முடிஞ்சு இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிடணும்.
ஹாய், இப்போ மத்தியானம் பிரேக் டைம்.
ஐயோ,
அடிச்சிட்டாங்க
அடிச்சிட்டாங்க உங்கள்கிட்ட நாய்.
பாவம்.
சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இன்னும் மத்தியானம் வந்து என்னது, என்ன கிளாஸ்?
கிளாஸ் D10 இந்தாங்க.
T10 class. வாங்க சிஸ்டர்.
இவங்க பியர்ஸ் ட்ரெண்ட்ஸ் பியூட்டி பார்லரோட சிஸ்டர்.
ஏன்னா ஸ்ரீவிலேருந்தே நிறைய வந்திருக்காங்க. ஸ்ரீவில இவ்வளோ பார்லர் இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரியும். இந்த மேடம், ஆமாம், இந்த மேடம் இப்போதான் தெரியும் எனக்கு.
இங்கே வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
நீ எதுனா பேசலாமே.
எனக்கு இவங்களை இப்போதான் தெரியும்.
எப்படி நாங்கள் பேசுகிறோம்?
சொல்லிட்டேன். நல்லா பேசுகிறீங்க, அழகாக பேசுகிறீங்க, க்யூட்டாக பேசுகிறீங்க.
ஸோ ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும், ஓகேவா?
இப்படிலாம் சொல்லணுமா?
யா,
Okay, done.
இல்லைன்னா உங்கள் பார்லருக்கு வந்து அடிப்போம்.
ஆமாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
சரி, நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். பாய், பசிக்குது.
பாய். பசிக்கு நான்வெஜ் வேற இழுக்குது.
நானா வெஜ்ஜு தான்ப்பா.
இப்போ இதே வந்து வெர்ஜின் ஹேராகவும் இருக்குது, கலர் ட்ரீட்டட் ஹேராகவும் இருக்குது, இல்லை ஒரு கெமிக்கல் ட்ரீட்டட் ஹேராகவும் இருக்குது. பாதி வரைக்கும் வெர்ஜின் ஹேராக இருக்குது, பாதி வரைக்கும் இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல உங்கள் கை ப்ரெஷரை கம்மி பண்ணிக்கும். எங்கேயாவது ஓவர் ப்ராசஸ்டு ஹேர் இல்லை ட்ரீட்டட் ஹேராக, இப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் கலர்டு ஹேராக இருக்கும், இல்லை ஸ்ட்ரைட் அண்ட் ஹேராக இருக்கும், அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல மட்டும் நார்மலாக கொடுக்குற ப்ரெஷரை விட ஓகே. ஸோ இங்கே ஹோல்ட் பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி நீங்கள் எலிவேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செக்ஷன்ஸை ஹெட் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி எலிவேட் பண்ணுங்கள். இப்போ இந்த செக்ஷன் வரும்போது நீங்கள் இங்கே பிடிக்கலாம். இந்த செக்ஷன் வரும்போது சப்போஸ் நீங்கள் இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா நம்ம டிஃபால்ட்டாக நம்ம அயனிங்கோட எல்போ பொசிஷன் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்படி போனீங்கன்னா இங்கே வரைக்கும் தான் போகும், இந்த ஹேரை கவர் பண்ண முடியாது. ஸோ அதே நீங்கள் ஹெட் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எலிவேட் பண்ணீங்கன்னா நீங்கள் அதே பொசிஷன் தான், ஆனால் எல்லா ஹேரும் கவர் ஆகும். அந்த இடத்துல விட்டுட்டோம்னா நம்ம மறுபடியும் அந்த செக்ஷனை மட்டும் தனியாக எடுத்து ஒரு அயனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன மிஷின்ஸ் யூஸ் பண்ணுறீங்க சலூன்ஸில்? நீங்கள் கூப்பிடுங்க, வந்துருவாங்க.
ஹாய், ஹலோ
ஹாய். ஆ, ஓ, இது எடுத்துரு எல்லாத்துக்கும்.
சிஸ்டர். கொஞ்சம் கொஞ்சம் என்ன, நீங்கள் தான் ஃபஸ்ட்டா?
லாஸ்ட்டாக கொஞ்சம் கஷ்டம். Sorry ma'am.
ஆ okay.
ஏ சாரி, வழி விடுறேன்.
முடிஞ்சு கிளாஸ், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். சர்டிஃபிகேட் வாங்குறத பாருங்க.
முனிஸ். ஹாய் காய்ஸ், கிளாஸ்லாம் சூப்பராக போயிடுச்சு. சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. மேடம் என்ன அங்கே நின்று பார்க்குறீங்க? அவ்வளோதான் காய்ஸ், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
Okay, bye.